வணக்கம். இன்னைக்கு வீடியோல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் உங்களோட கஷ்டத்தை கண் திறந்து பார்த்துட்டார். உங்களோட சிக்கலையும் வேதனையும் தீர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையை தந்து அதன் வழியாக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான இரண்டு பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்க போறார். அது எந்த ராசிக்கு என்ன பிரச்சனையை தீர்க்க போறாருங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நீங்க பிஸியா இருந்தா கூட அந்த நேரத்துல நோட்டிபிகேஷன்ல போய் அதை காமிக்கும். நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நீங்க ஆசைப்பட்டா லைக் பண்ணிடுங்க. நேரடியாக நீங்க யாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்றதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணலாம். கும்ப ராசிக்கு தான் இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அற்புதமான யோகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த யோகத்துக்கு பெயர் அஷ்டமங்கல யோகம். பெயர்லயே இருக்குது எட்டு விதமான மங்களங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு. அப்ப இதுல முதலாவதாக இருக்கக்கூடிய ரெண்டு பிரச்சனையை கடவுள் உடனடியாக சரி செய்ய போறார். அதுல முதல் பிரச்சனை திருமண தடை, ரெண்டாவது கடன் பிரச்சனை. இந்த ரெண்டுமே இந்த அஷ்டமங்கல யோகத்தால் உங்களுக்கு தீரப்போகுது. இந்த யோகத்தை யார் நடத்துறார், எத்தனை நாள் இது இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைந்துதான் இந்த அஷ்டமங்கல யோகத்தை நிகழ்த்த போறாங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே அஞ்சாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அங்கே சுக்கிரன் வந்து இணைவு பெற்றுதான் இந்த யோகம் நடைபெற போகுது. அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்கிறது தான் ஜோதிட வாக்கு. அப்ப அஞ்சாம் இடத்தில் குரு இருந்தாலே பல நன்மைகள் நமக்கு நடக்கும். இந்த குரு என்பவர் எதையெல்லாம் தரக்கூடியவர்? ஒரு ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சியை தரக்கூடியவர் குரு. அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கும் போது முதல் வேலையா நம்ம என்ன செய்யறோம்? வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சா, குரு பலன் ஜாதகருக்கு வந்துடுச்சா, அல்லது குரு பார்வை கிடைச்சிடுச்சா அப்படின்னு நம்ம முதல்ல செக் பண்ணிட்டு தான் ஜாதகருக்கு வரன் பார்க்கவே நம்ம தொடங்குறோம். அப்படிப்பட்ட குரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர், நமக்கு பெரிய அளவிலான பணத்தை கொடுக்கக்கூடியவர், நமக்கு நிலபுலங்கள், சொத்து சுகங்கள் எல்லாவற்றையும் தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்தாலே குருவின் பலன்கள் பெரிய அளவில் கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்தில் அமரும் குருவின் பார்வை உங்க ராசியான கும்பத்திற்கு கிடைக்கும்.
இந்த காலகட்டத்துல சுக்கிரன் போய் இணைவு பெறும் பொழுது நமக்கு அஷ்டமங்கல யோகம் நடக்கும். சுக்கிரன் என்பவர் யார் அப்படின்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணும்னா கலத்திரக்காரகனின் ஆதரவு வேணும். பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரக்காரகன் என்பவர் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் போய் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய குருவோடு இணைவு பெறும் பொழுது கண்டிப்பாக கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணம்ங்கிற சுப நிகழ்ச்சி நடக்கும். இந்த கல்யாணம்ங்கிற சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சுக்கிரனும் குருவும் யாருன்னா இருவருமே குருமார்கள். நவ கிரகங்களில் பரிபூர்ண சுப கிரகங்கள்னா அது குருவும் சுக்கிரனும். தேவ குருவும் அசுர குருவும் ஒன்றாக இணைந்து இரண்டு குருமார்களும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்க போறாங்க. அப்ப லாபஸ்தானமும் ஆசை நிறைவேறும் இடமும் எந்த இடம் உங்களுக்கு அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசியோட அதிபதியும் குருவே. அப்ப கண்டிப்பாக மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கணும், நமக்கு திருமணம் நடக்கணும், நீண்ட காலமா வரன் வரல அல்லது ஏற்கனவே வந்த வரன் வந்து நின்னு போச்சு, பத்திரிக்கை அடிச்சோம், மண்டபம் பேசினோம், ஜவுளி எடுத்தோம், ஆனா கல்யாணம் நின்னு போச்சுன்னு வேதனையில விரக்தியின் உச்சத்துல இருக்கக்கூடிய கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்த நீங்க கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக திருமண தடையை நீக்கும், பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர வைக்கும், விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவியிடம் எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டையா இருக்கா, கண்டிப்பாக அந்த சண்டை சச்சரவு நீங்கி ஒரு அந்யோன்யம் ஏற்படும், ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை தரும். அடுத்தது கடன் தீர்வதற்கான வாய்ப்பை தரும் சொன்னோம். பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே இந்த ரெண்டு தான். அப்ப இந்த இரண்டு கிரகமும் ஒன்று சேர்ந்து உங்களோட ராசியையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் ஆசை நிறைவேறும் இடத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கான பண சிக்கல் தீரும். இவ்வளவு நாள் வட்டி கட்ட முடியாம பல பேர்த்தோட ஏச்சிக்கும் பேச்சிக்கும் ஆளானோம், மறைஞ்சிருந்தோம், போனை எடுக்க முடியல, ஃபேமிலியில இருக்கவங்க கூட ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, நிறைய பேர் வந்து என்னை வந்து கடன் கேட்டு துன்புறுத்துறாங்க அப்படின்னு வேதனைப்பட்ட உங்க ஒவ்வொருவரோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடவுள் கேட்டுட்டார். அவர் உங்களுக்காக கண் திறந்து பார்க்க போறார். அதனாலதான் உங்களுக்கு இந்த அஷ்டமங்கல யோகத்தையே அவர் தரார். அப்ப இந்த அஷ்டமங்கல யோகத்தின் வழியாக பண வரவு அதிகரிக்கும். வரா கடன் இருந்தா கண்டிப்பாக வசூலாகும். நீங்க யாருக்காவது கைமாத்தா பணம் கொடுத்து வரலையா, வரும். எம்எல்எம்ல பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டு ஏமாந்துட்டீங்கன்னா அதற்கான நிவாரணம் கிடைக்கும். அது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் சரி, நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அதன் வழியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு முறையாக சொத்து வரல அல்லது குடும்ப சொத்து ஏதாவது உங்களுக்கு பாரபட்சமா வந்து வழங்கியிருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் தீரும். திருமண தடைக்கும் கடன் தீர்வதற்கும் பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண தடையை தரக்கூடிய கிரக அமைப்புன்னா இப்ப உங்க ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருக்கு, அல்லது ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குன்னா இது ஒரு விதமான திருமண தடை. அதே மாதிரி குருவோடு ராகு சேர்ந்திருந்தாலும் சரி, குருவோடு கேது சேர்ந்திருந்தாலும், சூரியன் சுக்கிரன் ஒரே இடத்துல சேர்ந்திருந்தா, அல்லது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலோ, குரு சனி சேர்ந்திருந்தால், சூரியன் சனி சேர்ந்திருந்தா, இது எல்லாமே கடுமையான திருமண தடையை தரும். நம்ம நிறைய பரிகாரமே செஞ்சிருப்போம். காளஹஸ்திக்கு போயிருப்போம், திருப்பாம்புரம் போயிருப்போம், திருமணம்சேரி போயிருப்போம், திருப்பைஞ்சலி போயிருக்கலாம், திருக்கடையூர் கூட போயிருக்கலாம், ராமேஸ்வரத்துல பரிகாரம் செஞ்சிருக்கலாம், அல்லது திருமணம்சேரியில பண்ணியிருக்கலாம், அல்லது பவானியில கொடுமுடியில போய் நீங்க வாழை மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, அரச மரத்துக்கெல்லாம் தாலி கட்டி இருக்கலாம், வெட்டி இருக்கலாம். ஆனாலும் திருமணம் கைகூடாது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, கிரக அமைப்பும் நமக்கு ஃபேவரா இருக்கிறப்ப பரிகாரம் செய்யணும். நம்ம எப்பவுமே எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யுங்கன்னு, பருவத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா, எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் நடத்தினாலும் அப்ப கிரக அமைப்பும் நமக்கு ஃபேவரா இருக்கணும். அதனாலதான் நம்ம நிறைய பரிகாரம் செஞ்சா கூட நமக்கு அந்த பரிகாரம் வேலை செய்யறது இல்லை. அப்ப இந்த நாள்ல கிரக அமைப்பு ஃபேவரா இருக்கு. களத்திர காரகன்னா சுக்கிரன் சொல்லிட்டோம். சுக்கிரனின் அதிபதி யாரு? கடவுளின் பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் வழிபாடுதான் திருமண தடையை நீக்கும். அப்ப மகாலட்சுமியின் வழிபாடு திருமண தடையை நீக்கும், செல்வ வளத்தையும் தரும். அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் வழிபாடு உங்களுக்கான திருமண தடையையும் நீக்கும், கடனையும் நிவர்த்தி செஞ்சு தரும். அப்ப திருமண தடைக்கு நம்ம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். நூறு சதவிகித தீர்வை தரக்கூடிய பரிகாரம். இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய சக்தி வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகார ஹோமத்தை முதன் முதல்ல யாரு செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் முதன் முதல்ல இந்த ஹோமத்தை பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்சாங்க. அவங்க பயன்படுத்திய மந்திரம் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஹோமத்திற்கான மூல மந்திரமாக இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது விசேஷம். இந்த ஹோமம் என்னைக்கு செய்யறது விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு பிடித்த நாள் அப்படின்னா வாரத்துல வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி மாதத்துல பௌர்ணமி நாள். அப்ப இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற நாள்ல பௌர்ணமி எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆடி நாலாவது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையும் வருது, பௌர்ணமியும் சேர்ந்து வருது. அன்னைக்கு ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு நாள், குரு சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு பரிபூரண சுப நாள், அஷ்டமங்கல யோகம் உள்ள நாள். நமக்கு மாங்கல்யம் கிடைப்பதற்காக செய்யும் பரிகாரம் நூறு சதவிகித வெற்றியை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமுமே நமக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான ஹோமம் எங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னா, ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணு பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய நாள்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும்போது முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தில் நடைபெறும் ஹோமத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆலயத்தின் கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம், உலகின் ஒரே ஆலயம். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் மகாலட்சுமி, அதாவது அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படிதான் ஹோம குண்டம் அமைத்து இந்த ஹோமம் நடத்தப்படும். அதுல அமரக்கூடிய நபர்களுக்கும் அஷ்டலட்சுமி நவகிரகத்தின் பார்வைப்படும். இன்னொரு சிறப்பம்சம், இங்கே கலந்து கொள்ளும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு மகாலட்சுமியின் மாலை கழுத்தில் அணிய வைக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த ஹோமம் நடத்தப்படும். அப்ப மகாலட்சுமியின் மாலை கிடைக்கும் இந்த வேளை கல்யாண மாலை உடனடியாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ப்ரொசீஜர்களை எல்லாம் கொண்டு நம்ம செய்யறதுனாலதான் இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த ஹோமம் உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கு. பல பேர்த்தோட திருமண தடையை நீக்கி இருக்கு. பல்வேறு நபர்களுக்கு நிறைய வயசு கூடிட்டே போச்சுங்க, நிறைய பரிகாரம் செஞ்சு கைவிடப்பட்டோம், நிறைய நாங்க வந்து எத்தனையோ விஷயங்கள்லாம் செஞ்சும் எங்களுக்கு திருமணம் நடக்கல, இனிமேல் திருமணம் வேணாம்னு நினைச்சவங்க கூட இங்க வந்து பரிகாரம் செஞ்சு திருமணம் நடைபெற்ற வரலாறு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த முறைப்படி இந்த ஹோமத்தை செய்வதும் கடவுளின் பார்வைகள் நம் மீது படுவதும் தான் காரணம். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்துல உட்கார வைப்பதற்கான இடவசதி ரொம்ப குறைவா இருக்கு இந்த ஆலயத்துல. அதனால குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்கே அமர வைக்க முடியாதுங்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் முன்பதிவு எடுத்துக்குவாங்க. அப்ப உடனடியா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த ஹோமத்துல நேரில் வந்து கலந்து கொள்வது விசேஷம். ஒருவேளை நேர்ல வர முடியலன்னா சம்பந்தப்பட்ட நபரோட அப்பா அம்மாவோ சகோதர சகோதரிகளோ வந்து அவங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். அல்லது வெளிநாட்டுல இருக்கவங்க எப்படி கலந்துக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு நீங்க முன்பதிவு செஞ்சுட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை ஆலயத்தின் நிர்வாகம் சார்பாக பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் வச்சுட்டு லக்ஷ்மியிடமும் வச்சு தோஷ நிவர்த்தி பூஜை செய்து அதன் பிறகு வழங்கப்படும். அப்படிப்பட்ட ஏற்பாடுகளும் இருக்கிறதுனால நேரில் வருவது விசேஷம். அல்லது குடும்ப உறுப்பினர்கள் வரலாம், அல்லது நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பியும் கலந்து கொள்ளலாம். அடுத்தது கடன் தீர்வதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி ஆடி வெள்ளி வரலட்சுமி நோன்பு நாள், குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கும் நாள், மகாலட்சுமிக்கு விசேஷமான நாள். ஏன்னா கடன் தீரணும்னாலே மகாலட்சுமியின் அனுகிரகமும் மகாலட்சுமியின் பார்வையும் நமக்கு வேணும். அப்ப இந்த நாள்ல நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்துல எட்டு தேங்காயை உடைச்சு அதுல நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை எத்தனை மணிக்கு செய்யணும்னா கட்டாயமாக மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளதான் செய்யணும்.
எந்த இடத்துல செய்யணும்னா மகாலட்சுமி ஆலயத்துல செய்யணும். இது கட்டாயம். வேற கோவில்ல செய்யலாமா, வீட்டுல செய்யலாமா அப்படின்னு நீங்க கேட்கிற எதுக்குமே இதுல ஆன்சர் இல்லை. ஒரே ஒரு கண்டிஷன் தான், லக்ஷ்மி கோவில் பன்னிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி, எட்டு தேங்காய் உடைத்து நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இதுதான் இந்த பரிகாரம் தான் உங்களுக்கான கடன் தீர்வதற்கான நூறு சதவீத ரிசல்ட்டை தரக்கூடிய பரிகாரம். கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வரும் பொழுது இதே போல ஒரு பரிகாரம் சொன்னோம். அந்த பரிகாரத்தை செஞ்ச எல்லாருக்குமே தீர்வு கிடைச்சது. நம்ம யூடியூப்ல இருக்க பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும் அந்த பரிகாரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம். அதே போல இன்னொரு பரிகாரமா இதை நான் சொல்றேன், இதுவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்யும் எல்லா நபர்களுக்கும் கடன் தீர்வதற்கான வழியை மகாலட்சுமி காண்பிப்பார். அதே போல கண்டிப்பாக எனக்கு பண வரவு இல்லை, பணம் லாக் ஆயிடுச்சு, பணம் சிக்கல்ல இருக்குன்னா எல்லோருக்கும் அதற்கான தீர்வை கண்டிப்பாக அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் தருவார்கள். இந்த உன்னதமான பரிகாரத்தை சரியாக செய்து வாழ்க்கையில் கடன் இல்லாத ஒரு நிலைமைக்கு நீங்க வர வேண்டும் என்ற ஆசையோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க நேரடியா கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ண முடியும். மீண்டும் இதே போல் சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.